ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. அல்லாஹு தாலாவுடைய கிருபையினால் இன்று 13வது தராவீஹை அல்லாஹ் நமக்கு தொழக்கூடிய வாக்கியத்தை நசீபாக்கினான். மீதியுள்ள தொழுகைகளையும் தராவீகளையும் பரிபூர்ணமாக தொழக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. இன்று அல்லாஹு தாலா சூரத்துல் பனி இஸ்ராயிலையும் சூரா கஹஃபையும் அல்லாஹ் நமக்கு ஹாஃபிஸா நிஸ்பத்திலே அல்லாஹு தாலா ஓதி காட்டினான். சூரா பனி இஸ்ராயிலே அல்லாஹு தாலா ஆரம்பமாக சொல்லி காமிக்கிறான், وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. அல்லாஹு தாலா தன்னை தவிர யாரையும் வணங்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா உங்களுக்கு கட்டளையிடுகிறான். வபில் வாலிதைனி இஹ்சானா, மேலும் பெற்றோருக்கு உபகாரம் செய்யும்படி அல்லாஹு தாலா ஏவுகிறான். இம்மா யபுலுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, பெற்றோரில் இரண்டு பேரையோ அல்ல ஒருவரையோ நீ பெறுவாரையானால் ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவர்கள் சீ என்று போல சொல்ல வேண்டாம். வலா தன்ஹருஹுமா, அவரை வெறுத்து விட வேண்டாம். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, எப்பொழுதுமே அவரிடத்திலே சங்கையான முறையிலே உயர்வான முறையில் நீங்கள் பேசுங்கள். வக்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, பெற்றோருக்கு முன்னால் புஜங்களை தாழ்த்தியவர்களாக பணிந்தவராக நீங்கள் இருங்கள். வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, மேலும் அல்லாஹ்விடத்திலே சொல்லுங்கள், யா அல்லாஹ், நாங்கள் சிறு குழந்தையாக இருக்கும்போது எப்படி எங்கள் பெற்றோரை வளர்த்தார்களோ, எப்படி எங்களுக்கு கிருபை காட்டினார்களோ, அதே போல் நீயும் அவர்களுக்கு கிருபை காட்டுவாயாக என்று துஆ செய்து அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலாவுக்கு வணங்க வேண்டும், அதை ஆரம்பமாக சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா அடுத்து பெற்றோர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய வணக்கத்திற்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய வணக்கமா அல்லாஹு தாலா பெற்றோருக்கு உபகாரம் செய்வதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அவ்விருவில் ஒருவரையோ இருவரையோ பெற்றுக்கொண்டார், இரண்டு பேரையும் பெற்றுக்கிட்டால் அது பெரிய பாக்கியம். என் சேகனா ஃபைசினா சொல்லுவாங்க, அம்மா தான் ரெண்டு பேரும் கிடைச்சாங்க உனக்கு வயசான காலத்துலன்னு சொன்னா ரெண்டு சொர்க்கம் கிடைச்ச மாதிரி.
அல்லது ஒருத்தர் வஃபாத்தாயிட்டா ஒருத்தர் கிடைச்சாங்கன்னு சொன்னா ஒரு சொர்க்கம் கிடைச்ச மாதிரி உனக்கு. அது எந்த அளவுக்கு நீங்கள் அவனை கண்ணியம் செய்கிறீர்களோ, அவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்கிறீர்களோ, அந்த அளவுக்கு நம்முடைய சுவனத்தை அல்லாஹ் அலங்காரம் ஆக்குகிறான். நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறும்போது 3 துவா செஞ்சாங்க. ஒண்ணு, ரமதானை அடைந்தும் யார் மன்னிப்பவில்லையோ அவர்கள் நாசமாகட்டும். இரண்டாவது என்ன, செலவாத்து பெருமானார் பேரை கேட்டு யார் செலவாத்து சொல்லவில்லையோ அவர்கள் நாசமாகட்டும். மூணாவது என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அத்ரக அபவைஹி, யார் தன் பெற்றோர்கள் இருவரை பெற்றுக்கொண்டாரோ, அவ் அஹதஹுமா, அல்ல ஒருவரை பெற்றுக்கொண்ட பிறகு, பெற்றோர் இருவரையோ ஒருவரையோ பெற்றுக்கொண்டார்களோ, வலம் யுதுஹிலாஹுல் ஜன்னத, அவ்விருவரும் அவனை சொர்க்கத்தில் நுழைவிக்கவில்லையோ, ஃபாபாதஹுல்லா, அவன் நாசமாகட்டும் சொல்றான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலம் யுதுஹிலான்னு சொல்றதுல அம்மா தாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாயில் ஆக்கிட்டாங்க. சொர்க்கத்தில் நுழைவி முதுகிலே ஜன்னாவாக, சொர்க்கத்தில் நுழைவிப்பவர்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் தகப்பனை தான் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. பெற்றோரை துவாவை கொண்டுதான் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தந்தை அல் வாலிது அவுசத்து அபுவாபில் ஜன்னா, தந்தை இருக்கிறார்களே சுவனத்தினுடைய மெயின் கேட், நடு கேட் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காமிச்சாங்க. மனசா இருக்குது, உள்ள வரணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா ஒண்ணு மெயின் கேட் போட்டு இருந்துச்சுன்னு சொன்னா அது ஏதாவது பின்வாசம் வழியா அல்லது மேலே ஏறி குதிச்சு கஷ்டப்பட்டு உள்ள வரணும். மெயின் கேட் கொஞ்சம் ஈஸியாக உள்ள போயிடலாம். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான், சொர்க்கத்துக்கு போறது பல வாய் தொழுகை இருக்கு, அது ஒரு வாசல் தான், நோம்பு ஒரு வாசல் தான், ஜக்காத்து வாசல், எல்லாம் பல வாசல் இருக்குது. ஆனா மெயின் கேட் உங்களுடைய பெற்றோர்கள் தான், தாய் தந்தையர்கள் தான். அவர்களை அந்த கேட் திறந்துருந்துச்சுன்னு சொன்னா நீ சீக்கிரமா நுழைஞ்சிடலாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அந்த அல் வாலிது அவுசத் அபுவாபில் ஜன்னா பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ஒரு சாஹிப் பெருமாட்ட வந்தார், யார சொல்லா எங்க அம்மா அத்தா பத்தி என்ன சொல்றீங்க? நான் சில சமயம் பேசிடுறேன், சில சமயம் எதிர்த்து பேசிடுறேன், சில சமயம் கடிஞ்சு பேசிடுறேன், என்ன யார சொல்லான்னு கேட்டாங்க. பெருமாள் சார் சுருக்கமா சொல்லிட்டாங்க, ஜன்னத்துக்கு உன் நாருக்கு, உன்னுடைய சுவனம் அல்லது நரகம்னு ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அதாவது நீ அவங்கள கவனிச்சுக்கிட்டா உனக்கு சொர்க்கம், அவங்களை கவனிக்க நரகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு ஹதீஸை சொல்றாங்க, உங்க பெற்றோருக்கு உபகாரம் செய், வயின் நலமாக்க வயின் நலமாக்க வெளிப்படையில பார்க்க உனக்கு அவங்க அநியாயம் செஞ்ச மாதிரி எந்த அநியாயம் செய்ய மாட்டாங்க.
அப்படியே உனக்கு அநியாயம் செய்தாலும் சரியே, அநியாயம் செய்தாலும் சரியே, அநியாயம் செய்தாலும் சரியே, நீ அவங்கள்ட்ட எதிர்த்து பேசுவதற்கோ அவங்களோட குரல் ஜாஸ்தியா போட்டு பேசுறதுக்கோ நமக்கு அனுமதி இல்லை, அனுமதி இல்லை என்பதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க அவங்கள்ட்ட ரொம்ப கனிவா பேசுங்கள், கவுலன் கரீமா. அவங்க ஏதாவது சொன்னதுல நம்ம கோபமா திட்டலாம், ஏதாவது அவங்க வருத்தமா பேசலாம். நீங்க திருப்பி அவங்கள்ட்ட வருத்தமா பேசக்கூடாது, அவங்களிடத்துல கடிஞ்சு பேசக்கூடாது, அவங்கள கொண்டு போய் ஜாஸ்தியா குரல் போட்டு பேசக்கூடாது. நீங்க அவங்களை எப்ப பேசினாலும் சங்கையான முறையிலே பணிவான முறையிலே தான் பேச வேண்டும் என்று சொல்லிட்டு அல்லாஹு தாலா அவங்க முன்னாடி சரிசமம் உட்காரக்கூடாது, அவங்கள பணம் தலை குனிஞ்சுதான் உட்காரணும், உன் தலையை நிமித்து புஜத்தை நிமித்து அவங்க உட்காரக்கூடாது என்று அல்லாஹு தாலா வஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, அவங்க முன்னாடி இறக்க ரொம்ப கிருபையான முறையில தலை குனிந்து இருப்பாயாக சொல்லிட்டு அல்லாஹ் உத்தரவு போட்டு, நீ என்னதான் நீ அவங்களுக்கு கிருபை செஞ்சாலும் கூட நீ அவங்களோட உபகாரத்தை அவங்க செஞ்ச உபகாரத்துக்கு சரிசமமாகாது. அல்லாஹ் ஒப்படைச்சிருந்தீங்க. அல்லாஹ் நாங்க சிறு வயசா இருக்கோம் எப்படி எங்க அம்மா கவனிச்சாங்களோ அந்த மாதிரி நீ அவங்கள கவனிச்ச கிருபை காட்டிய என்று அல்லாஹ் ஒப்படைச்சிருந்து அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். பெற்றோர்கள் துவாவில தான் அந்த எம்ம சேகன் அடிக்கடி சொல்லுவான், எனக்கு அல்லாஹ் என்னவெல்லாம் கொடுத்தானோ, துனியாவுடைய நியாமத்தா இருந்தாலும் சரி, அல்ல ஆഖிரத்துடைய நியாமத்தா இருந்தாலும் சரி, எனக்கு அல்லாஹ் தாலா என்னதான் எனக்கு சரீரத்துல முன்னேற்றங்களை கொடுத்தான், என்னை அல்லாஹ் தாலா ஷேகாக்கினான், அல்லாஹ் தாலா பல பேரை கொண்டு இதாக செய்ய வச்சான், இது மாதிரி துனியாவுடைய எனக்கு அல்லாஹ் செல்வத்தை என்னெல்லாம் கொடுத்தான், எதுவெல்லாம் எனக்கு துனியா ஆഖிரத்துடைய நியாமத்தை எல்லாம் எனக்கு கொடுத்தானோ அது எல்லாம் என்னுடைய தாயுடைய துவா தான் ஷேக் நாயகம் சொல்லிக்காங்க. ஷேக் நாயகத்துக்கு செய்தி நாயகத்துக்கு அவங்களுக்கு அவங்க சர்க்கார் பொறுப்பு வந்து 6 பசங்க, அந்த அதுக்கடுத்து 3 தங்கச்சி மாறுங்க. சர்க்கார் நாயகம் தகப்பனா சின்ன வயசுல மூத்தாயிட்டாங்க. அப்ப சர்க்கார் நாயகத்துடைய தாயாரை மற்ற 5 பசங்களும் வச்சுக்கல. சர்க்கார் நாயகம் தான் வந்து தன்னுடைய தாயாரை கடைசி நேரம் வரைக்கும் தான் ஊர்ல வச்சுக்கிட்டாங்க. 3 தங்கச்சி மாதிரி சர்க்கார் நாயகம் தான் மகள் வந்து கட்டி கொடுத்தாங்க. அவங்க வேண்டிய எல்லா உதவி அவருக்கு வேண்டிய எல்லா உதவியும் கடைசியில செஞ்சு, பாப்பா தந்தை வீடு மாதிரி அவங்களுக்கு பொறுப்பை பார்த்து எல்லா உதவிகளும் செஞ்சு கடைசி வரைக்கும் சர்க்கார் நாயகம் தான் அவர் இந்த 3 தங்கச்சியும் கட்டி கொடுத்து பார்த்துக்கிட்டாங்க. சர்க்கார் நாயகம் எவ்வளோ அம்மா தலை மனசு குடுந்து போயிருப்பாங்க. யாரெல்லாம் மற்ற பசங்கெல்லாம் இருக்க இந்த பையன் இவ்வளோ கவனிச்சுக்கிறாரு ரொம்ப, 3 தங்கச்சி மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க தப்பா, இந்த ஒரு பையன் தான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறாங்க, எவ்வளோ துவா செஞ்சிருப்பாங்க, அந்த துவா தான் என்னை வாழ வச்சுட்டு இருக்கேன்னு சேகனா அடிக்கடி சொல்லுவாங்க. அப்ப சர்க்கார் நான் கடைசியாக எனக்கு கிடைச்ச அல்லாஹ் கொடுத்த பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டாமா, எங்க அம்மா கடைசி வரைக்கும் என் கூட தான் இருந்தாங்க. கடைசி என்னுடைய நெஞ்சில தான் சாய்ந்த வண்ணம் அவங்க உயிர் பிரிஞ்சிச்சு. அது எனக்கு அல்லாஹ் எப்படி பெருமானாருடைய அவங்களுடைய அவர்கள் ஆயிஷா நாய் நெஞ்சில சாஞ்சு மறைந்ததை ஆயிஷா நாய் பெருமையா சொல்ற மாதிரி சர்க்கார் நாயகம் சொல்லுவாங்க, என்னுடைய நெஞ்சில தான் என் தாயார் வஃபாத் ஆனாங்கன்னு சொல்லி நம்முடைய ஷேக நாயகம் சொல்லுவாங்க. அப்ப தாய் தகப்பனுடைய நம்ம சர்க்கார் சொல்லுவாங்க, உங்களுடைய தாய் தகப்பனுடைய துவா தான் உன்னுடைய வாழ்க்கையை பிடிச்சிட்டு இருக்குது. உன் வாழ்க்கையில கண்ணாடி கிளாஸ் வச்சு கண்ணாடி கிளாஸ் வச்சிருக்கோம், கையில கண்ணாடி கிளாஸ் வச்சிருக்கோம், கண்ணாடி டம்ளர் வச்சிருக்கிறோம். கை எடுத்தா என்ன ஆயிரும்? அது கீழே கொண்டு உடஞ்சிரும். அதே மாதிரி தாய் தகப்பனுடைய துவா தான் வாழ வச்சுட்டு இருக்குது. அவங்க கையை எடுத்துட்டாங்கன்னு சொன்னா அது சுக்கு நூறாயிருமா, வாழ்க்கையில யாரும் முன்னேற முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால எப்பயுமே நம்ம தாய் தகப்பன் துவா வாங்கிட்டே இருக்கணும். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாட சந்திக்க போவாங்க. எப்பயும் டெய்லி சந்தி செஞ்சாலும் நல்லா ரொம்ப பேசுவாங்க, அளவுலாவாங்க. அல்லாட பெருமாள் அல்லாட ரொம்ப ரகசியமா ரொம்ப செல்லமா பேசுவாங்க. அவங்க தாயார் ஹயாத்தா இருந்த வரைக்கும். தாயார் வஃபாத்தான பிறகு அல்லாஹ் தஆலா மூசா நபி சொன்னாங்க, இனிமே மூசா இனிமே என்கிட்ட பேச வந்தா ஜாக்கிரதையா பேசு, ரொம்ப அத மரியாதையா பேசுன்னு அல்லாஹ் தஆலா. அல்லாட கேட்டா, என்ன ரொம்ப புதுசு ஹுக்குமா இருக்குது, ஒரு நாள் உன்னை பேசிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னானா, மூசாவே நீங்க என்ன பேச வந்துருவ, உங்க அம்மா ஹயாத்தா இருந்தாங்க, அவங்க உட்காந்து துவா செஞ்சுட்டே உட்காந்துருப்பாங்க. யாரெல்லாம் என் புள்ள ஒன்று வர்றான் ரப்பே, அவன் வரும்போது ஏதாவது கூட குறைய பேசிடுவான், ஏதாவது தெரியாம போய் ஏதாவது பேசிடுவான் ரப்பே, மகனை பிடிச்சிடாத அல்லா. அப்படி இருக்கு. மலை ஏறும்போது கீழே விழுந்துடாம பாதுகாத்தறியாண்டாண்டு உங்க தாயார் துவா செஞ்சுட்டு இருக்காங்க, பார்த்து வா நபியே அல்லாஹ் தஆலா சொன்னாங்கன்னு தான் சொல்லி காப்பிட்டுருக்காங்க. அந்த மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் நாம நம்முடைய தாய் தகப்பனுடைய துவா தான் நம்ம வந்து நம்முடைய எல்லா விஷயங்கள்லையும் நம்மை பாதுகாக்கக்கூடியதுன்னு அல்லாஹு தஆலா இந்த திருவசனத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னைக்கு வாங்க சூரா பனி இஸ்ராயீல் சொல்லி காட்டுறான், வலகத் கர்ரம்னா பனி ஆதம வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர். ஆதமுடைய மக்களை நாம் மிக மிக கண்ணியப்படுத்தி, கர்ரம்னா அரபியில அக்ரம்னா வெறும் கரம்னா சங்கையா, அதே வந்து கர்ரம்னு சொன்னா அது வந்து இஸ்மு தப்சீல்னு சொல்லுவாங்க, அதிகம் சங்கையாக்குறது. ஆதமுடைய மகனை மிக மிக நாம் சங்கைப்படுத்தி இருக்கிறோம். வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் திரளிலும் நாமே அவரை சுமந்து கொண்டிருக்கிறோம். வரஸக்னாஹும் மினத் தய்யிபாத். நாம நினைக்கிறோம், நாம கால் சுமக்குதுன்னு நினைக்கிறோம், பூமி நம்ம சுமக்குதுன்னு நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்ற, நான் தான் உன்னை சுமக்கிறேன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. பூமி சுமத்துல, உன் கால் சுமத்துல, நான் தான் உன்னை சுமந்துட்டு இருக்கிறேங்கிறான். எங்க போனாலும் சரி உங்களை நான் தான் சுமந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வரஸக்னாஹும் மினத் தய்யிபாத், மேலும் தையிபானவற்றை, நல்லவைகளை, மிக மனமானவைகளை உங்களுக்கு நான் உணவாக அளித்திருக்கிறேன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. நாம் பார்க்கிறோம், எல்லா வசதியிலுமே பெஸ்ட் நமக்கு அல்லாஹ் மனுஷனுக்கு எல்லாம் கொடுத்துருக்குறோம். ஆரஞ்சு பழம் எடுத்தோம்னா சொலசனை சாப்பிட்றோம், தோலை மாட்டுக்கு போட்டுறோம். வாழைப்பழம் எடுங்க, பழத்தை நான் சாப்பிட்றோம், தோல் மாட்டுக்கு. எல்லாத்துலேயுமே எடுங்க, அரிசி நாம் எடுத்துக்கிறோம், வைக்கோல் மாட்டுக்கு. பழத்தை எடுத்தோம்னா நாம் பழம் சாப்பிட்டுக்கிறோம், சக்கை மாட்டுக்கு. எதுவெல்லாம் தையிபாத் இருக்குதோ, அந்த உணவு ரொம்ப பெஸ்ட் இருக்குதோ, எது அளவு ரொம்ப அது மனமா இருக்குமோ, ரொம்ப அது ரொம்ப ரொம்ப சதையா இருக்குமோ, அதை அல்லாஹ் நமக்கு உணவா வச்சிருக்கிறான் அல்லாஹ் தஆலா. சக்கைகளை, வேஸ்டேஜுகளை அல்லாஹ் தஆலா மற்ற விலங்கினங்களுக்கு அல்லாஹ் தஆலா உணவா வச்சிருக்கான். அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ் தஆலா, வரஸக்னாஹும் மினத் தய்யிபாத், மிக தையிபானவற்றைகளை, மனமானவற்றைகளை உங்களுக்கு நாம் உணவாக அளித்திருக்கிறோம். வஃபத்லன்னாஹும் அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. அல்லாஹ் படைத்த படைப்பினங்களிலே பெரும்பான்மையானவர்களை விட உங்களை நாம் சிறப்பாக்கி இருக்கிறோம். எல்லா வகையிலையும் அல்லாஹ் நம்மை சிறப்பாக்கி இருக்கிறான். நம்மனா மாடு மாடுகளை பார்க்குறோம், பார்த்தா காலையில கட்டி போட்டா சாயந்தரம் வரைக்கும் ஒரே கட்டி கிடக்குது, கட்டியே கிடக்குது. சில மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கும் சின்ன கயிறு வச்சுக்கிறான், தலையை கூட தூக்க முடியாது, குனிஞ்சே இருக்கு பார்க்கும். சில மாடுக்கு தலையும் காய் சேர்த்து கட்டி போட்டுருவாங்க, தலையும் காலையும் சேர்த்து ஒன்றா ஓடி போகக்கூடாது, அப்படியே குனிஞ்சும் கிடக்குது. தலையை தூக்கவே முடியாது. எவ்வளோ தலையை தூக்காம இருக்க முடியும் அதனால, எவ்வளோ வலிக்கும் அதுக்கு. ஆனா குனிஞ்சே இருக்குது பாவம். இரவும் பகலும் வெயிலையும் மழையிலையும் அப்படியே ஓட்டி ஓட்டி கட்டி போட்டுறாங்க. அல்லாஹு தாலா நமக்கு என்ன அழகான சுகமான அழகான பெட்டு போட்டு ஃபேன் போட்டு என்ன வகையான எல்லா வகையிலையும் அல்லாஹு தாலா எல்லா படைப்பினங்களை விட எந்த படைப்புக்கும் அல்லாஹ் இவ்வளவு கண்ணியப்படுத்தல. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா படைப்பினங்கள்ல பெரும்பான்மையானவரை விட நாம் உங்களை சிறப்பாக்கி இருக்கிறோம். அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹு தாலா கலீலும் மின் இபாதிய ஷகூர், என் அடியார்கள் மிக மிக குறைவாக நன்றி செலுத்துகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என் அடியார் ரொம்ப கம்மியா நன்றி செலுத்துறாங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் தஆலா நிஅமத்துகளை நாம் நிறைய அனுபவிக்கக்கூடிய நாம் சதா ஒவ்வொரு நிஅமத்தை அனுபவிக்கும் பொழுதும் அல்லாஹ்வை நாம் பார்த்து வாழணும் என்பதை அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் நமக்கு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுடைய திருமறை வசனங்களை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.